Hello friends, எப்போவுமே சமையல் கட்டிலே இருந்து போர் அடிக்காத மாதிரி சிம்பிளாக ஒரு கிரேவி பார்க்கலாம். சப்பாத்தி, அதுக்கப்புறம் எந்த வெரைட்டி ரைஸ்க்குனாலும் இது சூப்பராக இருக்கும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் விட்டு வரமிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஆறு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டைக்கரு முட்டை, அதனால உங்களுக்கு முட்டை பார்க்க அதிகமாக தெரியுது. இது எல்லாத்தையும் ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பெரிய வெங்காயத்துலேயே மீடியம் சைஸ் வெங்காயம் அஞ்சு எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு போதும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை நல்லா ஃபைனாக அரைச்சி சேர்த்துக்குங்க. இது தோட்டத்து தக்காளிங்கனால அந்தளவுக்கு ரெட்டிஷாக இல்லை. எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான வரமிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்லேயே அரைச்ச கொஞ்சமாக கறி மசாலா தூள் சேர்த்தோம் அப்படின்னா இந்த குழம்புக்கு சாரி கிரேவிக்கு ரொம்பவே டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குங்க. அதனால கொஞ்சமாக கறி மசாலா தூளும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் கலந்துக்கலாம். எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் செமி கிரேவியாக தான் பண்ண போகிறேன். நீங்கள் ட்ரையாக வைக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு தேவையான உப்பும் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப ட்ரையாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை செமி கிரேவியாகவும் எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் செமி கிரேவியாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறனால நான் செமி கிரேவியாக எடுத்திருக்கேன். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்களேன். கொஞ்சம் வித்தியாசமாக நார்மலாக முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருப்போம், முட்டை வேக வச்சு வச்சுருப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சமைக்கவே பிடிக்கல, போர் அடிக்குது, என்ன சமைக்கிறது அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனல் டச்சாக மல்லித்தழை சேர்த்துக்குங்க. Thank you.